வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவா, மெய்ப்பொருளே, சுத்த வெளியே, சூழ்ந்தழுத்தும் பேரியக்க பேராதார பேருந்து ஆற்றலே, பேரறிவே, அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், அருளாய் நிறைந்துள்ள ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். Anbukural யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனைக்கு
மயங்காது மயக்காது இரு மனமே.
பகுதி இரண்டு.
இந்த உடம்பு எப்படி வந்தது, இந்த உடம்பு எப்படி இயங்கிட்டு இருக்கு, இந்த உடம்புக்குள்ள உள்ள உட்பொருள் தன்மை என்ன, இதை எப்படி நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும், மேலும் இதை சிறப்போடு இயக்குவது எப்படி. நம்மளுடைய உடல் பயிற்சி காயகல்பமெல்லாம் இதுதான். நம்முடைய உடலை உயிரை சிறப்பாக இயக்குகிறோம், அந்த வேலை தான் நம்ம உடல் பயிற்சி காயகல்பம் என்பது உடலையும் உயிரையும் சிறப்பாக இயக்குவது. இப்ப மயக்கம் இல்லாம இந்த விஷயத்த பண்ணணும், விழிப்பு நிலையோட இருந்து கவனிச்சு இந்த விஷயத்த பண்ணணும். தவம் பண்றதும் சேம் அதே சிஸ்டம் தான். தவம் பண்ணும்போது சில பேர் ஆரம்பத்துல தூங்கிடுறோமா, அது இந்த ஆல்பாவை டிராவல் கொஞ்சம் கடக்கும் போது அப்படிதான் வரும். ஆனாலும் என்ன பண்ணணும், மனசுக்கிட்ட சொல்லி கவனி, தூங்காத, உயிரை கவனி, உயிர் என்ன பண்ணுதுன்னு கவனி அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி கொடுக்க கொடுக்கதான் அதுவும் கொஞ்சம் அந்த ஆல்பாவை கடக்கும்போது விழிப்பு நிலையோட இல்லை நான் தூங்கக்கூடாது அப்படிங்கிற பதிவுகள் தான். அதுவும் என்ன பதிவு தான். ஆல்பாக்கு போய் போய் என்ன பண்ணி வச்சிருக்கோம், தூங்கி தூங்கி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். அப்ப ஆல்பாக்கு போனோடனே மூளை செல்கள் என்ன பண்ணும், ஓ தூங்குற நேரம் வந்துருச்சு போல இருக்குன்ட்டு அது தூக்கத்தை கொடுக்கும். அவ்வளவுதான் விஷயம். அப்ப அந்த இடத்துல கொஞ்சம் விழிப்பு நிலையோட இருந்து இல்லை நாம தூங்கக்கூடாது, உயிரை கவனிக்கணும், உயிரினுடைய சுழற்சி, அழுத்தம், இயக்கம் இன்னதுதான் என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த முயற்சியில் என்னை நான் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறேன். என்னுடைய உயிரை பற்றிய ஒரு தெளிவான நிலையில் என்னுடைய மனம் இயங்குவதற்கான முயற்சி இது, தூங்கிடக்கூடாது அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. கொடுத்தோம்னா மட்டும்தான் அது என்ன பண்ணும், தூங்காம கவனிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற பதிவுகள் மூளை செல்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துரும், தூங்கு அப்படின்னு. அப்புறம் தூங்கிடும், எல்லா செல்களும் தூங்கிடும். அப்புறம் அமைதி, அமைதிங்கிறப்ப எந்திரிப்போம்.
இப்படி எல்லாம் ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும். ஆனா இதெல்லாம் கடந்து விட வேண்டும், கடந்து வந்துடும். விழிப்பு நிலையோடு இருந்து தவம் செய்வதற்கு பழக வேண்டும், முயற்சி செய்யணும். அப்ப இந்த முயற்சி திருவினையாக்கும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இப்போ இந்த விஷயத்தை தெய்வத்தால பண்ணி வைக்க முடியுமா? முடியாது. அவனால ஹெல்ப் மட்டும்தான் பண்ண முடியும். ஆனா விழிப்பு நிலையோடு இருந்து உயிரை கவனிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் யாரோடது? நம்மளோடது. நாம முயற்சி பண்ணோம்னா மட்டும்தான் விழிப்பு நிலையோட இருப்போம். அப்ப இந்த மயக்க நிலையிலிருந்து நம்முடைய மனதை நாம் கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணிக்கணும். மறுபடியும் மறுபடியும் மயக்க வினை பதிவுகளை ஏற்படுத்த கூடாது, ஏற்படுத்திக்க கூடாது. இந்த மயக்க நிலை பதிவுகளிலிருந்து நம்முடைய மனதை விடுவித்துக் கொள்வதற்கு நாம் எடுக்கும் முயற்சிகளுக்கு மீண்டும் மீண்டும் தற்சோதனை பண்ணணும். நான் என்ன பண்ணேன், நான் என்ன செஞ்சேன், உங்களை நீங்களே ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு நீங்களே வாட்ச்மேனா இருங்க, உங்களை நீங்களே ஃபாலோ பண்ணுங்க. ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி எப்படி ஒர்க் பண்ணணும்னு பாருங்க. அது மாதிரி நாம ஒர்க் பண்ணா மட்டும்தான் நம்முடைய உயிரை பற்றிய மனதை பற்றிய உண்மைகளை புரிந்து கொள்ள முடியும். மயங்காது மயக்காது இரு மனமே. இந்த மனதிற்கு சரியானதொரு பயிற்சி முறையை நாம் கொடுக்கும்போது இந்த தன்மையிலிருந்து மனம் மாறும். இந்த பயிற்சி முறையை கொடுக்கல அப்படின்னா இதே தன்மை தான் நீடிக்கும். அதனாலதான் வந்து மகரிஷி மனதிற்கு இரண்டு விதமான பயிற்சிகளை கொடுத்தாங்க. ஒன்று தவம், இன்னொன்னு தற்சோதனை. இந்த மனசு என்னவெல்லாம் பண்ணுது, இந்த மனதிற்கு என்னவெல்லாம் செய்து பழக்கமோ அதையே தான் பண்ணும். இந்த மனசு என்னவெல்லாம் பண்ணும் அப்படின்னா இந்த மனதுக்கு ஏற்கனவே எப்படி இயங்கி பழகி இருக்கோ அப்படியே தான் ரிப்பீட் பண்ணும். அப்ப இது எல்லாத்தையும் கவனிச்சு இந்த மனதினுடைய தன்மையை, இந்த மனதினுடைய நுட்பத்தை, இந்த மனதினுடைய இயக்கத்தை மாற்றி அமைக்க வேண்டும். இதுக்காக தான் நாம இங்க மனிதனா வந்திருக்கோம். மனுஷனா நாம வந்ததுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இதுதான். மனம் இதுக்கு முன்னாடி வெளியில உள்ள விஷயங்களோடையே தொடர்பு கொண்டு அது என்ன இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, அதோட சேர்ந்து அதை டிராவல் ஆகுறது அப்படிங்கிற முறையிலேயே வாழ்ந்து பழகிய மனதிற்கு ஒரு திருப்பு முனையாக இந்த மனித பிறவி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த மனதை கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கிறது. அப்படி இந்த மனதை கொண்டு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஏராளமா இருக்கு அப்படின்னா, எது மாதிரியான மனோநிலையோடு இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சயின்ஸ் இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்முடைய மனதை மாற்ற வேண்டும். மயக்கத்தன்மையில் இருக்கக்கூடிய மனதை வைத்துக்கொண்டு தூய்மையான இறையாற்றலையோ அல்லது தெளிவான அறிவின் இயக்கத்தையோ நம்மால் உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள முடியாது. அப்ப இந்த மனதினுடைய தன்மையை முதல்ல நாம மாற்றி அமைக்க வேண்டும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இந்த மனசுக்கு நாம ட்ரைனிங் கொடுக்கணும். ட்ரைனிங் தான். இந்த ட்ரைனிங் வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னா அது மாறக்கூடிய அளவுக்கு தேவைப்படுகிறது. மாறுற வரைக்கும் நாம முயற்சி பண்ணணும். ஏதோ சினம் தெவித்தல், கவலை ஒழித்தல், எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல் அப்படிங்கிற ஒரு ஆரம்ப நிலையில மகரிஷி இதை கொடுத்திருந்தாலும் இதே மனத்தை தான் நாம பல்வேறு நிலைகளையும் எல்லாத்தையும் தற்சோதனை பண்ணணும். இது எதுக்காக நடக்குது, எனக்கு முன்னாடி உள்ள பொருள் என்ன, அதில் இருக்கக்கூடிய இயக்கம் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையும் தற்சோதனை பண்ணணும். நான் இந்த செயலில் என்னை ஈடுபடுத்தி கொள்ளலாமா கொள்ளக்கூடாதா அப்படிங்கிறத தற்சோதனை பண்ணணும். அப்படி தற்சோதனை பண்ணும்போது தான் நம்முடைய மனதுக்கு இந்த ஷார்ப்னஸ், முனை மனம் என்பது உருவாகும். அப்ப இந்த முனை மனதை எந்த அளவுக்கு நாம் உருவாக்கி கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தவம் சித்தியாகும். அதுக்கப்புறம் தான் தவங்கிறது சித்தியாகும். இப்ப நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா தவம் செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அது எப்ப முழுமையாகும் அப்படின்னா கம்ப்ளீட்டா மயக்கம் நீங்கிய மன இயக்கம், அதுதான் வந்து உயிர் மேல ஸ்டேபிள் ஆக முடியும். உயிரோடு உயிராக நிலைத்து நின்று இயங்க முடியும். இப்ப என்ன பண்ணுது தவத்துல அப்படின்னா ஓடி போய் தொட்டுட்டு ஓடி வந்துடும், அவ்வளவுதான். அதுதான் நடக்கும். ஓடி போய் உயிர் அப்படின்னு தொட்டுட்டு திருப்பி ஓடி வந்துடும், அங்கேயே நிற்காது.
அதுவா மாறணும். இப்படி அங்கேயே நின்று அதுவா மாறணும் அப்படிங்கும்போது நம்முடைய மனதுக்கு இந்த மயக்க பதிவுகள் இருக்கக்கூடாது. இந்த மயக்க பதிவுகள் இருக்கும்போது அது புலன்கள் வழியாக வெளியே ஓடி திரிஞ்ச அனுபவம். அடுத்தது என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கே போயிடும். அது என்ன இது என்ன அப்படின்ட்டு வெளியே போயிடும். இப்போ இந்த மனசுக்கு நாம் உள்ளுக்குள்ளே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்கு இருக்குங்கிறத புரிய வைக்கணும். அது ஒரு நிலைக்கு அப்புறம் கொஞ்சம் டெப்த்தாக உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அது நம்மளை கூப்பிட்டு போகும், எல்லா விஷயங்களையும் அறிமுகப்படுத்தும். நான் இப்படியெல்லாம் இங்கே இருந்தேன், இங்கே எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அதுவும் நானும் ஒன்றுதான், அதுவும் நானும் நீயும் ஒன்றுதான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நமக்கு அறிமுகம் செய்யும். இப்ப அத்தகைய சிறப்பு மிக்கது நம்முடைய மனம். அப்படிப்பட்ட மனம் இன்னைக்கு ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா அது அப்படிதான் இயங்கி வந்திருக்கு. வந்த வழி அது. வந்த வழியில அதுகிட்ட கிடைச்ச விஷயங்களை வச்சு மீண்டும் மீண்டும் அந்த செயல்களை செய்யும் போது அது புலன்வயப்பட்ட மயக்க வாழ்வியல் முறை அப்படின்னு இருக்கு. அப்ப இதை நாம மாற்றி அமைக்கிறதுக்கு தான் உள்ளதை உள்ளவாறு உணர வேண்டும். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க, உள்ளதை உள்ளவாறு உணர்தல். ஒரு விஷயத்தை நாம் என்ன பண்றோம், மாற்றி புரிஞ்சுக்கும் போது நம்மளுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய முறை மாறிடும். ஒரு விஷயத்த வேற மாதிரி மாற்றி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பர்சனை கோபக்காரரு, சந்தோஷமானவர், அல்லது ரொம்ப சிறந்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்கக்கூடியவரை மாற்றி நாம அட்ரஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் அவர் தொடர்பு கொள்ளக்கூடிய முறையும் அணுகக்கூடிய முறையும் மாறிடுது இல்லையா? அப்ப இதற்காக தான் மகிழ்ச்சி உள்ளதை உள்ளவாறு உணர்தல். அப்ப இந்த உள்ளதை உள்ளவாறு உணரக்கூடிய மனோபாவம் சாதாரணமா அமைஞ்சிருமான்னு கேட்டா சாதாரணமா அமையாது. உள்ளதை உள்ளவாறு உணர்தல். நான் அப்படித்தான் உணர்றேனான்னு என்ன பண்ணணும், பரிசோதனை பண்ணணும். நான் எதையாவது மாற்றி புரிஞ்சுக்கிறேனா அல்லது சரியாதான் புரிஞ்சுக்கிறேனா அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் பரிசோதனை செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போதுதான் இதுதான் வந்து நம்முடைய மனதில் உயிரில் இருக்கக்கூடிய இந்த மயக்க வினை பதிவுகளை மாற்றி அமைக்கும் இந்த முயற்சி தான். அப்ப இந்த முயற்சியை நாம் என்ன பண்ணணும், ஸ்ட்ராங்கா டெவலப் பண்ணிக்கணும். ஸ்ட்ராங்கா டெவலப் பண்ணணும். என்னுடைய செயல்பாடுகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய நிஜம் என்ன? நான் இப்போது வாழக்கூடிய இந்த வாழ்க்கை முறையை உண்மையாதான் வாழ்றேனா அல்லது போலியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா அப்படின்னு யோசிக்கணும். நமக்கு இந்த சமுதாயம் நிறைய விஷயங்களை கத்து கொடுத்துருக்கு. பெரும்பாலும் நாம கத்துக்கிறது எல்லாமே சமுதாயத்திலிருந்து கத்துக்கிறோம். நம்ம பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்பா அம்மா நமக்கு சில விஷயங்களை கத்து கொடுத்தாங்க. நாமளா முயற்சி பண்ணி சில விஷயங்களை கத்துக்கிறோம். அதுக்கப்புறம் சமுதாயம் சில விஷயங்களை நமக்கு கத்துக் கொடுக்குது. அப்ப இந்த மூணு ட்ரையாங்கிள்குள்ளதான் நம்முடைய வாழ்க்கை ரன் ஆகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது நாம் கற்றுக்கொண்டு இருக்கக்கூடியது எது மாதிரியானதுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். நான் எதை கத்துக்கிட்டு இருக்கேன், நான் போற பாதை என்னது, இது சரியான பாதை தானாங்கிறத தீர்மானம் பண்ணிட்டு நம்முடைய முயற்சியை பலமான முறையில செய்யணும். அப்படிங்கும்போதுதான் நம்முடைய ஆஹ் உள்ளதை உள்ளவாறு உணர்தல் அப்படிங்கிற ஒரு மனோபாவம், அறிவின் தன்மை நமக்குள் மேலோங்கும். இப்ப இந்த உள்ளதை உள்ளவாறு உணரக்கூடிய இந்த மனோபாவத்தை, அறிவை, சிந்தனையை நாம கொஞ்சம் ஆழமா வளர்த்து, எல்லாமே வளர்த்துக்கிறது தான், வளர்த்துக்கிறது தான் நம்முடைய பயிற்சி தான். நம்ம ட்ரெயின் பண்ணோம்னா அது ட்ரெயின் ஆகும். நாம ட்ரெயின் பண்ணலை அப்படின்னா அது அதுக்கு என்ன பழக்கமோ, அது எதுல ரன் ஆயிருக்கோ அதே வழியில அந்த மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப நாமளும் வந்து எதுலேயும் மயங்கக்கூடாது, மற்றவர்களையும் மயக்குவதற்கு நினைக்க கூடாது. நான் மயங்கியும் பிறரை மயக்கியும் வாழும் மனோநிலையிலிருந்து மனிதர்கள் தங்களை தாங்களே விடுவித்துக் கொள்ள வேண்டும். நம்மளை நாம தான் அந்த விஷயத்திலிருந்து வெளியே கொண்டு வரணும். அப்ப நாம வெளியே வரணும் அப்படிங்கும்போது என்ன செஞ்சா வெளியே வரலாம்? எல்லாமே செயலுக்கு தக்க விளைவு தான். என்ன செஞ்சா இந்த விஷயத்திலிருந்து நம்மளால வெளியே வர முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மனவளக்கலை பயிற்சியா நமக்கு மகிழ்ச்சி கொடுத்திருக்காங்க. இதுல இன்னும் கொஞ்சம் நாம நம்மளை ஆழமா ஈடுபடுத்திக்கணும். நம்மளுடைய செயல்கள் எது மாதிரி இருக்குங்கிறத அப்பப்ப தற்சோதனை பண்ணணும். நம்மளுடைய இந்த காயக்கல்ப பயிற்சி செய்வதன் மூலமாக, தவம் செய்வதன் மூலமாக, தற்சோதனை பயிற்சி செய்வதன் மூலமாக, உடல் பயிற்சி செய்வதன் மூலமாக நமக்குள்ள ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகும். அந்த எனர்ஜியை நாம நல்ல முறையில பயன்படுத்தி இப்ப நாம தவம் பண்றோம்னு வச்சுக்கோங்க. தவம் நல்லபடியா துரியாதீதம் ஒன்பது மைய தவம் எல்லாம் பண்றோம். தவம் முடிஞ்சோடனேயே தவத்தோட சேர்ந்து என்ன பண்ணக்கூடாது, வெளியில ஓடி வந்துடக்கூடாது. அந்த தவம் பண்ண மனோபாவம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மனோபாவத்தோடு அந்த ஆற்றலோட நாம எவ்வளோ நேரம் டிராவல் ஆக முடியுதுங்கிறத கவனிக்கணும். இது அன்றாட வாழ்க்கையில இது கொஞ்சம் சிரமம். ஆனா மௌன காலத்துல இது சாத்தியம். தவம் முடிஞ்சோடனே கையை காலை தேய்ச்சிட்டு அந்த உணர்வுல இருந்து நாம வெளியே வந்துடக்கூடாது. அந்த ஃபீலை நீட்டித்து கொள்ள வேண்டும். அந்த ஃபீலோட மனசை எவ்வளோ நேரம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம முயற்சி பண்ணணும். அப்படி எல்லாம் முயற்சி பண்ணும்போது தான் அந்த விழிப்பு நிலைங்கிறது உருவாகும். நாம விழிப்பு நிலையோட வாழணும் அப்படின்னா இது மாதிரியான பயிற்சிகள் தேவைப்படுகிறது. நம்மளுடைய தவம் நமக்கே கூட ஒரே நேரத்துல பல்வேறு விதமான அனுபவங்களை கொடுத்துரும். நாம செய்யக்கூடிய ஒரே தவம் இடத்துக்கு தகுந்த மாதிரியும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியும் அனுபவங்கள் வேறுபடுது. என்ன காரணம்? இதற்கெல்லாம் அடிப்படையா இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஏன் தவம் ஒரே மாதிரி இல்லை? மணிமண்டபத்துல பண்ணா அங்க ஒரு மாதிரி இருக்கும், இங்க அறிவுத்திருக்கோயில் இங்க உட்காந்து பண்ணா இங்க ஒரு மாதிரி இருக்கும், தவ மையங்கள்ல பண்ணும்போது அங்க ஒரு மாதிரி இருக்கும், இப்ப நாம தனியா வீட்டுல உட்காந்து பண்ணா அது ஒரு மாதிரி இருக்கு. ஏன் அதே உயிர் தான், அதே மனசு தான், இதுக்கு மேல நான் எங்க தவம்? அப்ப அதே உயிர் அதே மனசு ஏன் வந்து ஒரு சரியான மாதிரி ஒரே மாதிரி இல்லாம இருக்குங்கிறத நாம ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கணும். இது எதனால் அமையுதுங்கிறது இந்த விஞ்ஞானத்தை நாம புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் கண்டிப்பா ஒரு ரீசன்ங்கிறது இருக்கு. அந்த ரீசன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் நாளைக்கு நாம என்ன பண்ண மாட்டோம், சரியா இருந்தா ஃபாலோ பண்ணலாம், தப்பா இருந்தா மாத்திக்கலாம். அப்ப இந்த தவம் நல்லபடியா அமையறதுக்கு ஒண்ணு அந்த ஃபீல்டு, நாம உட்கார்ந்துருக்கிற அந்த ரூமோட காந்த ஆற்றல்னு ஒண்ணு இருக்கு, அது ஒரு முக்கிய காரணம். ரெண்டாவது, நாம சாப்பிட்ட உணவு, அதுக்கு முன்னாடி தவத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி நாம சாப்பிட்ட உணவு அது ஜீரணமான அளவு. இப்ப அந்த ஜீரணமாகிட்டே இருக்கும்போது அல்லது ஜீரணமானதுக்கு அப்புறமோ அதுல ஒரு தன்மை இருக்கும் இல்லையா, அதுவும் இந்த தவத்தை ஆஹ் பாதிப்பு ஏற்படும். அது நல்லதா இருக்கலாம் அல்லது தீயதா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கும், ஆனா பாதிப்பை ஏற்படும். ரெண்டாவது, நம்மளுடைய என்ன நோக்கத்தோடு இந்த தவம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சும்மா தவம் பண்றோம் அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணக்கூடாது, தவம் செய்ய கூடாது. எதுக்காக நான் தவம் பண்றேன் அப்படிங்கிற தெளிவு என்கிட்ட இருக்கணும். அப்படி இந்த தலைப்பின் கீழே தான் நான் தவம் பண்றேன் அப்படின்னா இந்த தலைப்புக்குரிய சயின்ஸ் நமக்குள்ள ஒர்க் ஆகும். சும்மா தவத்துல கலந்துக்குவோம் அப்படின்னு இருக்கிறதுக்கும், என்னுடைய உயிரை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்வதற்காக நான் தவம் செய்கிறேன் அப்படிங்கிற மனோபாவத்தோட உட்கார்ந்துக்கிறதுக்கும் விளைவு வேற வேற வரும், ஒரே மாதிரி வராது. இதுதான் தன் மெய்வருத்த கூலி தரும். எந்த நோக்கத்துக்காக நாம தவம் பண்றோங்கிறது ரொம்ப முக்கியம். நாம என்ன ட்ரெஸ் கலர்ல போட்டிருக்கோங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு, ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு. அப்ப இதுவும் என்ன பண்ணும், தவத்தினுடைய தன்மையை மாற்றி அமைக்கும். நம்மளுடைய உடம்பு அதுல இருக்கக்கூடிய ரசாயன அமைப்பு எது மாதிரி இருக்கோ அதுவும் இந்த தவத்தை டிஸ்டர்ப் பண்ணும், பாதிப்பை ஏற்படுத்தும். கோள்களுடைய சஞ்சாரம், அன்னைக்கு கோள்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு அதங்க பொறுத்தும் இந்த விளைவுங்கிறது அமையும். காலம் நமக்கு, நம்மளுடைய இந்திய தேசத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நான்கு விதமான பருவ காலம் இருக்கு இல்லையா? மழை காலம், வெயில் காலம், பனிக்காலம், காற்று காலம் அப்படின்னு நான்கு விதமான பருவ காலங்கள் இருக்கு. இதுல நாம எந்த காலத்துல இருக்கோங்கிறது ரொம்ப முக்கியம். வெயில் காலத்துல வேர்க்க விறுவிறுக்க உட்காந்து தவம் பண்ணா தவம் வருமா? அது வெளியில் உள்ள அந்த டிஸ்டர்பன்ஸையே மனசு நினைச்சிட்டு உட்காந்து அது செட் ஆகாது. அப்ப தவத்துக்குன்னு ஒரு சூழ்நிலைன்னு ஒண்ணு தேவைப்படுது இல்லையா? இயற்கை சீதோஷ்ண நிலை எது மாதிரி இருக்கணுங்கிறது ஒண்ணு, எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. இப்ப இது எல்லாம் நல்லபடியா அமையும் போது இந்த தவங்கிறது ஒரு சிறப்பான நிலைக்கு போகுது. அப்ப இந்த சயின்ஸ் எல்லாம் நாம புரிஞ்சுக்கணும். எனக்கு தவம் ஏன் நல்லா வந்துச்சு, நல்லா வரல, இதுதான் கேள்வி. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் எவ்வளோ இருக்கு பாருங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடியே இவ்வளோ ரீசன் இருக்கு. அப்ப நாம வாழ்க்கையில அன்றாடம் செய்யக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுக்கு பின்னாலும் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. இந்த காரணத்தை எல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்படி அதற்கான முயற்சியில் நம்முடைய மனதை நாம் ஈடுபடுத்தி கொள்ளும் போது நம்முடைய மனம் விழிப்பு நிலையோடு இயங்கிறதுக்கு தயாராகும். இது இதனுடைய வேலையை செய்ய துவங்கும். மனசு மனதினுடைய வேலையை செய்ய துவங்கும். அப்ப இது நாள் வரைக்கும் மனசு என்ன பண்ணிட்டு இருந்தது அப்படின்னா, புலன்களுடைய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தது. அங்க பாக்குறது, இங்க கேட்கறது, இதை போய் என்னன்னு டேஸ்ட் பண்றது, இதெல்லாம் யாரோடது? புலன்களோட வேலை. இப்ப இந்த வேலைக்கே இது என்ன பண்ணுது? ஓடி ஓடி திரியுது. இதை தாண்டி மனதை மனமாக மாற்றக்கூடிய முயற்சி, மனதினுடைய சொந்த வேலைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த வேலையை செய்யறதுக்கு அதுக்கு நாம ட்ரைனிங் கொடுத்தாதான் அது மாறும். அதுதான் மயக்க நிலையிலிருந்து மாற்றி விழிப்பு நிலையோடு வாழுதல். அப்ப இந்த விழிப்பு நிலையோடு நம்முடைய மனசை நாம் இயக்கி பழக்கினோமேயானால் நாமளும் எதுகிட்டையும் எங்கேயும் மயங்க மாட்டோம். அடுத்தவங்களை மயக்கணும்னு நினைக்க மாட்டோம் நினைக்க மாட்டோம். இப்படி எல்லா விஷயத்தில இருந்தும் இந்த மனதை நாம் மீட்டெடுக்க வேண்டும். மனசு போய் சிக்கிக்கிச்சு. புலன்கள் வழியாக வாழ்ந்த பதிவுகளுக்குள்ளாக மனம் சிக்கி கொண்டிருக்கிறது. அந்த மனதை பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு சிக்கலான வேலை பாருங்க. சிக்கிட்டு இருக்கிற மனசை அதே மனசை கொண்டுதான் என்ன பண்ணணும், திருப்பி ரிட்டர்ன் எடுத்துட்டு வர வேண்டியதா இருக்கு. வேற தனியா இதுக்குன்னு ஒரு மனசு இல்லை. சிக்கிட்டு இருக்கிற மனசை அதே மனசை கொண்டுதான் வெளியே கொண்டு வரணும். அப்ப இந்த மனதுக்கு சிறப்பு தன்மைகளை நாம கொடுத்தால் ஒழிய அங்க சிக்கிட்டு இருக்கிற மனசை என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாது. அதைத்தான் மகரிஷி உடல் பயிற்சி, காயகல்பம், தவம், தற்சோதனையா கொடுத்திருக்காங்க. பல்வேறு நிலைகளில் மனம் துண்டுபட்டு இயங்கக்கூடிய நிலைகளிலிருந்து எல்லா மனத்தையும் ஒண்ணு திரட்டி மனதை ஒருமுகப்படுத்தி வாழுதல். இதுதான் ஒருமுகப்படுத்துறது. இங்க ஒருமுகப்படுத்துறதுன்னா மனசை கொண்டு போய் வச்சு தியானம் பண்றது மட்டுமே ஒருநிலைப்படுத்துறதுன்னு இல்லை. எப்படியெல்லாம் எங்கெல்லாம் மனசு போய் சிக்கிக்கிட்டு இருக்கோ அது எல்லாத்துலயும் இருந்து என்ன பண்ணணும், அந்த மனசை எடுத்துட்டு வந்துடணும். இப்ப மனம் இப்ப அந்த மனசை கொண்டு வந்து மறுபடியும் உயிர் மேல இப்ப நிக்க வச்சா அது நிற்கும். ஏன்னா அந்த மனசுக்கு அந்த தன்மை வந்துருச்சு. இப்ப நாம விழிப்பு நிலையோட இருந்து வாழ்ந்து பழகணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், நம்முடைய மனதுக்கு அயரா விழிப்பு நிலை வந்துடும். அப்படி விழிப்பு நிலையோடு மனம் இயங்கும் போது அது எங்கெல்லாம் சிக்குச்சோ அது புலன்களுடைய தன்மை. நான் இவ்வளோ காலமா புலன்கள் வழியா டிராவல் பண்ணி வந்ததுனால இந்த இடத்துல சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு விருப்பு வெறுப்பு இல்லாம வாழும். பாசத்துல போய் சிக்காம அன்போட வாழும். அன்பை பரிமாறிக்கொள்ளும். அன்பை பரிமாறி தேவைகளை ஒழுங்குபடுத்தி கொள்ளும். இந்த சமுதாய அமைப்பு பல்வேறு நிலைகள்ல நம்மளை ஆஹ், மயக்கிறதுக்கு தயாரா இருக்கு. அதற்கான வேலையெல்லாம் நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டே இருக்கு. தேவையில்லாத பதிவுகள் எல்லாம் மேல் பதிவு கொடுக்கும். அதுக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் மகரிஷி நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த விஷயத்தையெல்லாம் இருந்து நம்மளை மாத்திக்கிறதுக்கு நாம கொஞ்சம் கொஞ்சமா தற்சோதனை பண்ணி உண்மைகளை புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள்ல எல்லாம் இது மாறாது. ஏன்னா பல கோடி ஜென்மங்களா என்ன பண்ணியிருக்கோம், ஆஹ் இதுக்குள்ளதான் வாழ்ந்தோம். புலன் வயப்பட்ட மயக்க வினை தன்மைகள்ல தான் வாழ்ந்தோம். அது கொஞ்சம் மாறுறதுக்கு டைம் எடுக்கும். அது டைம் எடுக்கட்டும். நாம என்ன பண்ணணும்? முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். முயற்சி பண்ணணும். அப்ப இந்த முயற்சி பதிவுகள் எல்லாம் நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன ஆகும்? அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும். அவங்க நாம பட்ட அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நாம ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படி தூக்கி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களோட வாழ்க்கைய அவங்க டுவெண்ட்டி ஒன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கிருந்து அவங்க ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தூக்குறாங்க அல்லது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தூக்கி கொடுக்குறாங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் இன்னும் கொஞ்சம் அப்படிதான் டெவலப் பண்ண முடியும். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது மாறும். அந்த நிறைவான வாழ்க்கையை நோக்கி இந்த மனித சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துகிட்டே இருக்கு. அதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அது நம்முடைய கடமையும் பொறுப்பும். ஸோ தான் மயங்கியும் பிறரை மயக்காமலும் வாழும் மனோபாவத்துக்கு நம்மை நாம் தயார்படுத்த.
வாழ்க வளமுடன். இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிந்த அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சிந்தனை பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.